Welcome back to Chettinad சமையல். இன்றைக்கி வந்து இனிப்பு குழிப்பணியாரமும் கார குழிப்பணியாரமும் பண்ண போகிறோம். கார குழிப்பணியாரம் நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், மில்லட்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன், இதுலேயும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து இனிப்பு குழிப்பணியாரம் கொஞ்சம் ஸ்பெஷல். இது சூப்பராக இருக்கும். கருப்பட்டியில் பண்ணு டேஸ்ட் வந்து செமையாக இருந்தது, வேறு லெவலு. அதான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து அரிசி எடுத்துடலாம். ஒரு உலக்கு வந்து இட்லி அரிசி, ஒரு உலக்கு பச்சரிசி, ரெண்டு ஒரு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். உளுந்து வந்து ரெண்டு ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூனு. இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு கூட வேணும்னா இன்னும் ஒன்றரை ஒன்றரை எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூனுங்கிறது நாலு ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. எங்கே வந்து இது நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது ஒரு த்ரீ ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும், மூடி வச்சுட்டேன். இதை வந்து நான் மாவு அரைக்கும் போது கிரைண்டரில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து ஒன்று ஒரு கப்பு, இந்த ஒரு கிளாஸுக்கு கருப்பட்டி வந்து நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். மாவு நல்லா பொங்கிருச்சு. எயிட் ஹவர்ஸு பொங்குனதுக்கப்புறம் எடுத்து நான் ரெண்டு பாதியாக மாவு வந்து பிரிச்சுட்டேன். ஒன்று காரத்துக்கு, இன்னொன்று வந்து இனிப்பு குழிப்பணியாரத்துக்கு. இப்போ எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பு கருப்பட்டியை வந்து இந்த மாதிரி நான் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ரெண்டு குழிப்பணியாரத்துக்கும் காரத்துக்கும் உப்புக்கும் வந்து உப்பு சேர்க்குறேன். நான் உப் இது போடும் போது உப்பு போட்டு ஆட்டலை, கிரைண்டரில் போட்டு ஆட்டும் போது வந்து உப்பு போட்டு ஆட்டலை. ஏன்னா உப்பு போட்டு ஆட்டிட்டோன்னா நம்மளுக்கு இனிப்புக்கு எடுக்கும் போது எவ்வளோன்னு கரெக்டாக தெரியாது. அதனால நான் உப்பு போட்டு ஆட்டலை. இது நல்லா கரைஞ்சிருச்சு. கருப்பட்டி நல்லா நுணுக்கி வச்சுருந்தேன், அது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து காரத்துக்கு கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கலாம் உப்பு. இனிப்புக்கு வந்து உப்பு லேசாக ஒரு பிஞ்சு அப்படி சேர்க்கும் போது நம்ம இனிப்போட சுவை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக இப்போ வந்து ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துட்டேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும் குழிப்பணியாரம் ஊற்றுறதுக்கு. கொஞ்சம் வந்து நெய்யும் எண்ணெயுமா கலந்து விட்டுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருப்பட்டியில் பா சாப்பிடும் போது சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. எல்லாத்துக்கும் எண்ணெயும் அப்படியே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். முதல்ல குழியில் ஊற்றுறது வந்து நெய் ஊற்றிருந்தேன், இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருந்தேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்டுறலாம்.
நல்லா நிறையவே வந்திருந்தது பணியாரம், சூப்பராக இருந்தது. அது நெய் டேஸ்ட் வேறு, ஏலக்காய். உங்களுக்கு ஏலக்காய் பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் கருப்பட்டியில் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து செமையாக இருக்குது. எப்பயும் வெல்லத்தில் தான் பண்ணுறது, நான் இன்றைக்கி கருப்பட்டியில் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்தது. ஒரு ஹாட் பாக்ஸ்க்கு ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து ஊற்றி வச்சாச்சு. பாருங்கள், நான் பிச்சு காமிக்கிறேன் எப்படி உள்ளே நல்லா வெந்திருக்கு, பூவாக வெந்திருக்கு. அதேமாரி தொண்டையில் போட்டவுடனே உடனே கரைஞ்சிருது. கருப்பட்டி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்தது வந்து காரக்குழி பணியாரத்துக்கு சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் நல்லா நைஸாக நறுக்கிட்டு, தேங்காய் பல், அதோட கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிடலாம். முதல்ல வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே க கருவேப்பிலையும் தேங்காய் பீசஸையும் தேங்காய் பல்லையும் நல்லா வதக்கிட்டு நம்ம காரக்குழி பணியாரம் மாவு வச்சுருக்கோம்ல உப்பு போட்டு, அதுக்கு அதில் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான கொஞ்சோண்டு சால்ட்டு, பிஞ்சு சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா இதில் வந்து உப்பு இருக்காது, அதில் மட்டும் உப்பு இருக்கும். அதனால அங்கங்கே பாதி உப்பு பாதி உப்பு இல்லாமல் இருக்கும். அதனால் இதுக்கு மட்டும் லைட்டாக சேர்த்தேன் உப்பு. இந்த வெங்காயம் தேங்காய் கருவேப்பிலைக்கு இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா ஈவனாக கலந்து விட்டுட்டு முதல்ல தண்ணி ஊற்றாமல் கலந்துருங்க. அதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இனிப்பு குழிப்பணியாரம் ஃபுல்லாக ஊற்றி வச்சாச்சு ஹாட் பாக்ஸில் சூடாக. இப்போ வந்து கார குழிப்பணியாரம் இது ஊற்றிட்டு இருக்கும் போதே ஒரு சைடில் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம், தக்காளி மூணு தக்காளி எல்லாமே நறுக்கிட்டேன். நறுக்கிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதுக்கு தேவையான வரமிளகா ஒரு நாலு வந்து காரமான வரமிளகாயும் இந்த இதுவும் பெருங்காயமும் சேர்த்து சேர்த்துட்டேன். நான் கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுறது, அதையும் சேர்த்துட்டேன். இதோட சேர்த்து உப்பு வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த கார சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். மிக்சியில் அரைச்சதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை. இது இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கார சட்னி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி குழிப்பணியாரத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் நான் எப்போயுமே நைட்டுக்கு வந்து இட்லி தோசை சப்பாத்தி இதே பண்ணி போர் அடிக்குது. அதனால வந்து இன்றைக்கி இனிப்பு குழிப்பணியாரமும் கார குழிப்பணியாரமும் செஞ்சேன். அதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுவும் சூப்பராக இருந்தது. இனிப்பு சாப்பிடும் போது கொஞ்சம் காரமாக சாப்பிட்ணுன்னு தோணும். அதனால் கார குழிப்பணியாரமும் பண்ணிட்டேன். ரொம்ப சூடாக இருந்தது. பாருங்கள், இதுவும் உள்ளே எப்படி பூவாக வெந்திருக்கு பாருங்கள். ஆவி பறக்க நல்லா பூ பூவாக வெந்திருக்கு. இதுதான் நைட்டு டின்னருக்கு இனிப்பு கார குழிப்பணியாரம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.